தமிழர் ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். தமிழ்நாடு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ரொம்ப கேவலமாக நடந்துக்கிட்டாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. தர்பூசணியில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி கிளப்பி விட்டு அந்த தர்பூசணியில் விவசாயிகளுக்கு அது விற்காமல் போனதெல்லாம் வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு அப்படின்றது ஒன்று இருக்குது. இதை வந்து சீமான் அவர்கள் மிகப்பெரிய அறிக்கை கொடுத்து வந்து பயங்கரமாக சொல்லியிருந்தார் அப்படின்றது ஒன்று இருக்குது. இந்த நிலையில் சவுக்கு சங்கர் அவர்கள் இதை பற்றி சொல்லும்போது சீமான் அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பாராட்டுகளை நான் தெரிவிக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு முக்கியமான இஷ்யூவை வந்து கையில் எடுத்திருக்காரு சீமான் அவர்கள், அதுவும் சரியான மக்களுக்காக கையில் எடுத்திருக்காரு அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. இந்த இஷ்யூ தான் பப்ளிசிட்டி கிரேசி ஆஃபீஸருக்கு அன்லீஷ் பண்ண ஒரு கேவலமான இருக்குது. இதனால பல லட்சம் ஃபார்மர்ஸ் வந்து அஃபெக்ட் ஆயிருக்காங்க அப்படின்றது வந்து சீமான் அவர்களுக்கு பயங்கர பாராட்டு தெறிக்க விட்டுருக்காரு அப்படின்னே சொல்லலாம் சவுக்கு சங்கர் அவர்கள். நிறைய இடங்கள்ல சவுக்கு சங்கர் அவர்கள் சீமான் அவர்களை பாராட்டுறதை நம்ம பார்க்க முடியுது. ஒரு காலத்தில் வந்து சீமான் அவர்களை எதிர்த்து பயங்கரமாக பேசுவார். ஏன்னா கொஞ்ச நாள் கூட இல்லை, ஒரு 6 மாதம் முன்னாடி தான் பயங்கரமாக பேசிட்டு இருந்தார். அவர் இரண்டாவது வாட்டி கைது செய்யப்படும் போதும் கூட சீமான் அவர்கள் தான் அவருக்காக நின்னார் அப்படின்றதுனாலே அவருக்கு வந்து சீமான் அவர்களோட அருமை புரிஞ்சிச்சு. அதில் முக்கியமாக ஒரு பிறந்த நாளுக்கு அவர் வாழ்த்து போட்டது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வாழ்த்து. அந்த வாழ்த்துல அவர் சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து, உங்களை நம்பி தான் இருக்கோம், கை விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்றது வந்து சொல்லியிருந்தார். எனவே இந்த மாதிரியான விஷயங்கள் உண்மையாகவே சொல்கிறேன், ஒரு விவசாயிகளுக்காக பேசக்கூடிய, இப்போ நம்ம வந்து தர்பூசணி பழம் தானே, அது ஒரு 2 நாள் வியாபாரம் இல்லாமல் போச்சுன்னா என்ன ஆக போகுது? இந்த சீசனில் தான் தர்பூசணி பழம் விளையும். அந்த விளையிற நேரத்தில் வந்து நம்ம சாப்பிட்றோம் அதை அப்படின்னும் போது அந்த ஃபார்மர்ஸ் வந்து அதை வாங்கலை, 2 நாள் அவங்களுக்கு வந்து அது போனி ஆகலை அப்படின்னா எவ்வளோ பெரிய இழப்பு ஏற்படும் அப்படின்றதுக்கு வந்து யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அதை சீமானவர்கள் உணர்த்தினதுக்கு சீமானவர்களுக்கு மறுபடியும் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்றது ஒன்று இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள்.